அக்கா, எங்களெல்லாம் எதுக்குக்கா வர சொன்ன?
அதாவது நாளைக்கு கிறிஸ்மஸ் வருது இல்ல? ஆமாக்கா, நாளைக்கு கிறிஸ்மஸ். அதுக்கு என்ன இப்போ கேக் வெட்டலாமா? அடியே கொஞ்ச நேரம் கம்முனரி. நியூ இயர்க்கே கேக் வெட்டுறது காசு இல்லை, கிறிஸ்மஸ்க்கு எப்படி வெட்ட முடியும்?
சரி, இப்போ என்னதான் சொல்ல வரக்கா?
நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்மள ஒருத்தர் சாண்டா கிளாஸ் மாதிரி வேஷம் போட்டு நைட் எல்லாம் டான்ஸ் ஆடின்னு வீடு வீடா போய் காசு வசூல் பண்ணலாம்.
சரிக்கா, காசு வசூல் பண்ணி என்ன பண்றது?
அடியே மடிச்சி, காசை வசூல் பண்ணி தான் நியூ இயர்க்கு கேக் வெட்டலாம்னு ஐடியா. எப்படி இருக்கு ஐடியா? ஐடியா ஏதோ சூப்பராக தான் இருக்குக்கா. ஆனால் சாண்டா கிளாஸ் வேஷம் யாரு போறதுக்கா? வேற யாரு, நம்ம அருண்.
என்னதுக்கா நானா? நான் ரொம்ப பட்டா இருக்குங்கக்கா. சாண்டா கிளாஸுக்கெல்லாம் குண்டான ஆள் தேவை.
அடி அருணே, உன்னே இல்லடா, உங்க அப்பாவாடா. மறக்காம நீ தாண்டா கூப்பிடணும் உங்க அப்பாவை.
அக்கா, அவர் கூப்பிட்டா வருவாரான்னு தெரியலையாக்கா.
அருணே, நம்ம நீ தானே சொன்ன நியூ இயர்க்கு பெரிய கேக் வெட்டணும்னு. எப்படியாவது நீ தானே உங்க அப்பாவை கூப்பிட வரணும்.
சரி, நான் ட்ரை பண்ணுறேன்.
சரிடா அருணே, மறக்காம நாளைக்கு காலையில உங்க அப்பா கூப்பிட்டு வந்துடுறா. உங்க அப்பா வந்தாதான் நியூ இயர் கேக்கே.
ஆ சரிக்கா சரிக்கா.
என்ன கண்மணி, இன்னும் அருணும் உங்க அப்பாவும் காணோம்? அக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அருணும் உங்க அப்பாவும் வந்துருவாங்கக்கா, கவலைப்படாத.
ஏய் சின்ன பொண்ணு, அங்க கொஞ்சம் பாரு, அருணும் உங்க அப்பாவும் வந்துட்டே இருக்காங்க.
பெரியப்பா, நல்ல வேளை வந்தீங்க. எங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சுன்னு இருந்தேன்.
பின்ன என்னம்மா, நீ கூப்பிட்டா நான் வராம இருப்பேனா?
ஒரே ஒரு விஷயம், இது மட்டும் உங்கள் பெரியம்மாக்கு தெரியாமல் பார்த்துக்கோ.
கவலைப்படாதீங்க பெரியப்பா, நீங்க வேஷம் போட்டு ஃபுல்லா மறைச்சிக்கங்க. உங்க பொண்டாட்டியால கூட கண்டுபிடிக்க முடியாது.
அடியே சின்ன பொண்ணு, அவங்க பொண்டாட்டி உனக்கு பெரியம்மா தாண்டி ஆச்சு.
அது எனக்கு தெரியுதுடி கண்மணி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இந்தாடா அருணே, இந்த பைய வாங்கிக்கோ. இந்த பையில உங்க அப்பாவுக்கு தேவையான சாண்டா கிளாஸ் துணியும் உனக்கு தொப்பியும் இருக்கு பாரு.
ஆ சரிக்கா சரிக்கா, கொடுக்கா.
சரிடா அருணே, உங்க அப்பா கூப்பிட்டு போய் அந்த சைடில் அந்த ட்ரெஸ்ஸை மாட்டி கூப்பிட்டு வந்துரு. சீக்கிரம் போகணும், டைம் ஆயிடுச்சுல்ல.
ஆ சரிக்கா சரிக்கா, இதை போயிட்டு உடனே வந்துடுறேங்க. சரி நடப்பா போகலாம், சீக்கிரம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரணும்.
ஆ சரிடா கண்ணா.
கண்மணி, எனக்கு வேற அருண் உங்க அப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு செட் ஆகுமான்னு டவுட்டாகவே இருக்கு. கவலைப்படாத சின்ன பொண்ணு, கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டான அளவு தான் எட்டு வந்திருக்கேன். சரிடி குளிச்சி, இந்த பிபி ட்ரம்ஸு அதெல்லாம் எங்கடி வச்சிருக்க?
அதை பற்றி கவலைப்படாத சின்ன பொண்ணு, அது பத்திரமா வச்சுன்னு இருக்கேன், போகும்போது எடுத்துக்கலாம்.
ஏய் சின்ன பொண்ணு, கொஞ்சம் நம்ம பெரியப்பா வாங்க பாரு. ஐயோ, இது நம்ம பெரியப்பாவா? இது நம்பவே முடியல. அச்சு அசல் அப்படி சாண்டா கிளாஸ் மாதிரி இருக்காரு.
ஏம்மா சின்ன பொண்ணு, இந்த வேஷம் எனக்கு கரெக்டாக செட் ஆகுதா?
பெரியப்பா, சும்மா சொல்லக்கூடாது பெரியப்பா, நீங்க பார்க்கறதுக்கு அச்சு அசல் அப்படி சாண்டா கிளாஸ் மாதிரி இருக்கீங்க. ஆமா பெரியப்பா, சின்ன பொண்ணு சொல்றது சரிதான்.
ஆமா பெரியப்பா, சின்ன பொண்ணு சொல்றது சரிதான்.
சரி சின்ன பொண்ணு, நெக்ஸ்ட் என்ன பிளானு?
அருணே, வெறும் சிம்பிள் தான். போய் நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்க பிபி ட்ரம்ஸ் எடுத்துன்னு அப்படியே ஒவ்வொரு வீடா கலெக்ஷனுக்கு போக வேண்டியதான்.
சரி சின்ன பொண்ணு,
ஃபர்ஸ்ட் எந்த வீட்ல இருந்து போறது? ஏண்டி கண்மணி, ஃபர்ஸ்ட் உங்க வீட்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறது. சரி போலாமா?
போலாம்.
போகலாம்.
போலாம்.
என் புருஷன் வேற காலையில எங்க போய் தொலைஞ்சானே தெரியல, வேலைக்கும் போல. வேற எங்க போயிருப்பாரு? அதான் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்களா 4 பேரு, டீ கடை ஒயின் ஷாப்னு சுத்துவாங்க. சரியா சொல்ற நீ கமலா. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். காலையில பசங்க எங்க போச்சுனே தெரியல. ஏதோ கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் சொல்லிச்சு, இன்னும் ஆளை காணோம். ஆமா ஆமா, குளிச்சு கூட நைட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நாளைக்கு எங்கேயோ போகணுமா, கலெக்ஷன் பண்ணணுமா.
Jingle bell jingle bell jingle on the way.
Jingle bell jingle bell jingle on the way.
Jingle bell jingle bell jingle on the way.
அடி சின்ன பொண்ணு நிறுத்திடி, இது என்னடி வேஷம்? இது வேஷம் இல்லம்மா, இதுதான் கிறிஸ்மஸ் கொண்டாட்டமா. நீங்களும் வந்து கலந்து டான்ஸ் ஆடுங்க.
சரி சின்ன பொண்ணு, இப்போ ஒரு பாட்டு பாடுனதுங்களே, அது என்னடி பாட்டு?
அதுவா சித்தி, அதான் கிறிஸ்மஸ் பாட்டு சித்தி.
சூப்பரா இருந்துச்சு, இன்னொரு முறை பாடேண்டி.
உங்களுக்கு இல்ல சித்தி, இதை உடனே பாடுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்கு.
அப்படி என்னடி கண்டிஷனு?
உங்ககிட்ட இருக்கிற 100 500 இந்த சாக்ஸ் லைட் வந்து போட்டு போங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரா தெரியல?
I don't worry சித்தி, உங்களுக்கு இந்த பாட்டு டான்ஸ் வேணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
சரிடி, அதான் காசை போட்டுங்களே, உன்னை ஏன் வெயிட் பண்ற? போடு dance.
Jingle bell jingle bell jingle on the way.
Jingle bell jingle bell jingle on the way.
Jingle bell jingle bell jingle on the way.
Jingle bell jingle bell jingle on the way. Jingle bell jingle jingle on the way.
Jingle bell jingle bell jingle on the way.
சரி அம்மா, சித்தி, பெரியம்மா போயிட்டு வரட்டுங்களா?
எங்கடி போற இப்போ?
என்னம்மா இன்னும் இந்த ஊர்ல எத்தனை வீடு இருக்கு? ஒவ்வொரு வீடா போய் கலெக்ஷன் பண்ணிட்டு வரதுல.
ஓஹோ அப்படியா, சரி சரி. ஏண்டா அருணு, என் தங்கமே, அப்பா எங்கேயாவது பாத்தியாடா?
அதுவாம்மா அப்பா.
ஏன் பெரியம்மா, உன் புருஷன் எங்க போய்க்கிறான்னு பாக்குறதா எங்க வேலையா?
நான் என்னடி கேட்டேன், பார்த்தனா பார்த்தேன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன். சரிடி சின்ன பொண்ணு, அந்த சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டுங்கிறது யாரு?
அதுவா சித்தி, அது வெளியூர்ல இருந்து நாடகக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான் அது.
ஓஹோ அப்படியா, சரிடி சரிடி.
சரி நாங்கள் போயிட்டு வரட்டுங்களா? இன்னும் கலெக்ஷன் பண்ற வேலை நிறைய இருக்கு. சரி பாய்.
ஆண்டி சரி போயிட்டு வா, 6 மணிக்குள்ள வீடு சேர வழியை பாரு.
ஆ சரிம்மா சரிம்மா. எப்பா முடியலடா சாமி, காலையிலேருந்து நடந்து நடந்து கை காலெல்லாம் வலிக்குது. ஆமாங்க அக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஏம்மா சின்ன பொண்ணு, இந்த ட்ரெஸ்ஸு வேற போட்டுன்னு உடம்பெல்லாம் கொதிக்குது. ஃபஸ்ட்டு போய் இந்த ட்ரெஸ்ஸை நான் மாத்தின்னு வரேன்.
ஆ சரி பெரியப்பா சரி பெரியப்பா, போய் மாத்திடுவாங்க.
சரிடி சின்ன பொண்ணு, மொத்தம் எவ்வளோ கலெக்ஷன் ஆகியிருக்கு?
இதோ பார்க்குறேன் இருடி குளிச்சி. 1000 2000 3000 4000 4500. ஏண்டி பசங்களா, மொத்தம் 4500 ரூபாய் கலெக்ஷன் ஆகிக்குது. பரவாயில்லையாக்கா, 4500 ரூபா வந்திருக்கே. பின்ன என்ன, காலையிலேருந்து எவ்வளோ தூரம் நடந்து உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாரிச்சிருக்கோம். இதை வச்சு நியூ இயர் பலமாக கொண்டாடிடலாம்.
என்ன சின்ன பொண்ணு, மொத்தம் எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு?
பெரியப்பா, மொத்தம் 4500 ரூபாய் வந்திருக்கு பெரியப்பா. சரி பெரியப்பா, உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க பெரியப்பா.
ஏண்டி சின்ன பொண்ணு, இதெல்லாம் நான் காசுக்காக பண்ணேன்னு நினைக்கிறேன்?
தெரியலையே சித்தப்பா.
ஏண்டி சின்ன பொண்ணு, நீ கூப்பிட்ட ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் இதெல்லாம் வந்து பண்ணேன். வேறு யார் கூப்பிட்டாலும் வந்துக்கவே மாட்டேன்.
ரொம்ப நன்றி சித்தப்பா. உங்களுக்கு காசு வேணாமா அப்போ?
இதை வச்சு நியூ இயர் நல்லபடியாக கொண்டாடுங்க, ஓகேவா பசங்களா? நான் இப்போ கிளம்புறேன். என் பொண்டாட்டி வேற திட்டுவா. அருணே, சீக்கிரம் வீடு வந்து சேர்றா.
சரிப்பா.
என்ன மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ். ஆமாம் மக்களே, மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நெக்ஸ்ட் நியூ இயர் வீடியோ வரும். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.